மக்களே, எல்லா பசங்களும் ஸ்கூல்லேயும் எக்ஸாம் முடிஞ்சிச்சா? Leave விட்டாச்சா? செம்ம ஜாலியா. ஏன் பசங்களை வந்து பிடிக்க முடியாது, டே நைட்டு விளையாண்டு இருப்பாங்க. எல்லாரும் என்ன பிளான் போட்டிங்களா ஊருக்கு போகிறதுக்குலாம்? எத்தனை பேர் எக்ஸாம் முடிஞ்ச அன்றைக்கே பிளான் போட்டு நைட்டே கிளம்பி போயிட்டீங்க, இல்லை அடுத்த நாள் கிளம்பி போனீங்கன்னு சொல்லுங்கள், இல்லை ஒரு வாரம் கழிச்சு கிளம்பி போகிறீங்கன்னு சொல்லுங்கள். ஜாலியாக இருக்கா உங்களுக்கு? எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு, இப்போ அடுத்த ஸ்டாண்டர்ட் போக போகிறோம், புது புது டீச்சரு, புது ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் கிடைக்க போகிறாங்க, செம்ம ஜாலி. மக்களே, நாங்களும் சின்ன வயசில் எப்படி போனோம்னா, ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா, சாரி ஸ்கூல் லீவ் விடுறதுக்கு முன்னாடியே எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பத்து நாள் முன்னாடியே எங்கள் தா எங்கள் தாத்தாவுக்கு பாட்டிக்கு எல்லாருக்கும் லெட்டர் எழுதி போடுவோம். நாங்கள் இந்த தேதி வர போகிறோம், ஸ்கூலில் எக்ஸாம் முடிஞ்ச அன்றைக்கே நாங்கள் நைட் கிளம்பி போகிறோம், லெட்டர் எழுதி போடுவோம். அப்புறம் கிட்ட ரெண்டு நாள் போது ஃபோனில் லெட்டர் எழுதி போடுவோம். அப்போல்லாம் ஃபோன் இல்லை, அப்போ லெட்டர் எழுதி போடுவோம். தாத்தா நாங்கள் வர ஊருக்கு சொல்லிட்டு எழுதி போடுவோம். எக்ஸாம் முடிஞ்ச அன்றைக்கி நைட்டே எக்ஸாம் முடிஞ்சு வந்த உடனே எல்லா துணியும் பேக் பண்ணி ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா துணியும் பேக் பண்ணி, இது வெளியில் போட்டு போகிறது, வீட்டுக்கு போட்டு போகிறது, ஃபங்க்ஷன் போட்டு போகிறதுன்னு ட்ரெஸ் எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சு ஒரு மாதத்துக்கு துணியெல்லாம் பேக் பண்ணி நைட்டு நைட்டு பஸ்ஸை பிடிச்சி அடுத்த நாள் காலைல எங்கள் தாத்தா வீட்டுக்கு போய் ஒன்றரை மாதம் இருப்போம். பொய் சொல்ல பார்க்கல, அப்புறம் ஒன்றரை மாதம் ஒரு மாதம் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் இப்போ பெருசாகிட்டோம், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சு, எங்கள் தாத்தா இல்லை, பசங்கள்லாம் எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் எங்கள் தாத்தா வீட்டுக்கு போக முடியல. அதுக்கு பதிலாக எங்கள் பெற்ற தாத்தா வீட்டுக்கு போகிறோம். ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள் தான் போகிறோம். அப்போ மாரி ஒன்றரை மாதம்லாம் போன மாரி இல்லை. மக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாலே எல்லாரையும் சொந்தக்கார வீட்டுக்கு கூட்டு போங்க, தாத்தா பாட்டி வீட்டுக்கு கூட்டு போங்க, எல்லாரோடும் பழக வைங்க. யார் இவங்க யார் அவங்கன்னு சொல்லி பழக விடுங்க. உங்கள் ஃப்ரீ டைமில் உங்கள் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம் முடிஞ்சிச்சு, எந்த படிக்கிற வேலையும் இல்லை பசங்களுக்கு, நல்லா வெளியில் விளையாட விடுங்க. ஈவினிங் மேலே விளையாட விடுங்க, பகலில் விளையாட வைக்காதீங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மதியான டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா பேசுங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, கேளுங்க. அவங்கள்ட்ட அவங்க கூட விளையாடுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய கற்றுக் கொடுங்க. நம்ம அந்த காலத்தில் லெட்டர்லாம் எழுதுவோம் தாத்தா பாட்டிக்கு, இப்போ மாமா அத்தை ஃப்ரெண்ட்ஸுக்கு. இப்போ லெட்டர் எழுத பழக்கமே போயிடுச்சு. ஏன்னா ஃபோன் வந்த பிறகு எல்லாம் ஃபோனில் பேசிடுறோம், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறோம். லெட்டர் எழுத பக்கமே பழக்கமே போயிடுச்சு. வீட்டில் குழந்தைங்க லெட்டர் எழுதுகிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. தமிழில் எழுத அழகாக கற்றுக் கொடுங்க. தாத்தா நாங்கள் பாட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மாமா அத்தைன்னு சொல்லி என்ன ஏதுன்னு எழுத கற்றுக் கொடுங்க. லெட்டர் எழுதுறது லெட்டர் எழுதுறது அவ்வளோ நல்ல பழக்கம். அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்போ கொஞ்ச நாளாக எல்லாரும் விட்டாச்சு. ஃபோனு வாட்ஸ்அப் வந்த பிறகு எல்லாம் விட்டோம். நீங்கள் வீட்டில் ஃப்ரீ டைமில் குழந்தைங்களுக்கு லெட்டர் எழுத பழக்கம் கொடுத்து விடுங்க. அப்புறம் குழந்தைங்களோட சின்ன சின்ன விளையாட்டு விளையாடுங்க. ஒரு அஞ்சாங்கால் விளையாடுறது, சும்மா அந்த பல்லாங்குழிலாம் விளையாடுனா பசங்களுக்கு நல்லா மூளை வளரும், கணக்கு நல்லா போடுவாங்க. பல்லாங்குழி விளையாட கற்றுக் கொடுங்க. அப்புறம் இந்த லூடோலாம் விளையாட க கற்றுக் கொடுங்க. நிறைய சின்ன சின்ன விளையாட்டுலாம் நம்ம வீட்டில் அந்த காலத்தில் நம்ம வந்து வீட்டிலே விளையாடுற கேம் நிறைய விளையாடணும். வீட்டிலே விளையாடுங்க. கேரம் போர்டு விளையாட கற்றுக் கொடுங்க. சின்ன சின்ன விளையாட்டுல நிறைய கற்றுக் கொடுங்க. சின்ன சின்னதாக பசங்களுக்கு சின்ன சின்ன வேலைகளை கற்றுக் கொடுங்க. எப்படி வந்து ஒரு டீ போடுறது, சாரி டீ அடுப்புக்கிட்ட போகும்போது பாத்திரமா கிட்ட இருந்து இப்போ சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகளை ஒரு பெருக்க கற்றுக் கொடுங்க.
தொடங்க கற்றுக் கொடுங்க. சின்ன வீட்டில் வந்து நீங்கள் வேலை செய்யும்போது அவங்க கூட வச்சு வேலை செய்யுங்க. இந்த மாதிரி இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும். கடைக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு இந்த பொருள் இது இது எப்படி இந்த பொருள் எப்படி இருக்குது, அந்த பொருள் எப்படி சொல்லிக் கொடுங்க. அது மாதிரி பொருள் வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட்டை செக் பண்ணி வாங்க. குழந்தைங்க இப்போ இருந்தே சொல்லிக் கொடுங்க. நிறைய இந்த லீவ் டைமில் பசங்களுக்கு வந்து நிறைய டைம் கிடைக்கும், உங்களுக்கும் டைம் கிடைக்கும். நிறைய பேசுங்க, நிறைய குழந்தைங்களுக்கு என்ன ஏதுன்னு கற்றுக் கொடுங்க, நிறைய நல்லதை கற்றுக் கொடுங்க. நல்லா எல்லாரோட பழக விடுங்க, பசங்களோட விளையாட விடுங்க. ஃப்ரீ டைமில் கூ பக்கத்தில் இருக்க பார்க்கு கூப்பிட்டு போங்க. அப்புறம் லீவில் க சண்டே சாட்டர்டேல பீச்சுக்கு கூப்பிட்டு போங்க. நிறைய மாதிரி சொந்தக்காரங்களோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்களும் ஃப்ரீ டைமில் குழந்தைங்க பக்கத்தில் இருக்க கோயில் கூப்பிட்டு போயிட்டு கோயில் கூப்பிட்டு போயிட்டு சாமி கும்பிட்ற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. நல்லா இந்த லீவை நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ண வைங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க நிறைய டைம் பண்ணி நல்லா பேசுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது சொல்லிக் கொடுங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிக் கொடுங்க. இந்த லீவ் அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக போகணும், பசங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக போகணும். அந்த காலத்தில் நம்ம ஜாலியாக போயிட்டு என்ஜாய் பண்ண தாத்தா பாட்டி வீட்டில் போய் என்ஜாய் பண்ண நீங்கள் எல்லா சொந்தக்கார வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க. கூப்பிட்டு போய் ஒரு பத்து நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் போய் எல்லா வீட்லையும் இருந்துட்டு வாங்க. அவங்க உங்கள் சொந்தக்காரங்களும் வீட்டுக்கு வர வச்சு உங்கள் வீட்லேயும் ப அவங்களை வந்து குழந்தைங்க கூட பழக வைங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட பழக தெரியும். நிறைய பேருக்கு சொந்தக்காரங்க யாரும் தெரியாமல் இருக்கும் குழந்தைங்களுக்கு. சொந்தக்காரங்களுக்கு இவங்க அத்தை, எங்கள் மாமா, தாத்தா பாட்டின்னு சொல்லுங்கள். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டில் ஃப்ரீ டைமில் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. நிறைய தமிழ் எழுதெல்லாம் கற்றுக் கொடுங்க. தமிழ் படிக்க கற்றுக் கொடுங்க. நிறைய நியூஸ் பேப்பர் படிக்க கற்றுக் கொடுங்க. English news paper, Tamil news paper பேப்பர்லாம் படிக்க கற்றுக் கொடுங்க. ஏன்னா நம்ம படிக்கிறது வந்து வீட்டில் வந்து இப்போ நிறைய நியூஸ் பேப்பர் படிக்கலாம் போயிடுச்சு, எல்லாம் ஃபோன்லேயே பார்க்குறோம். ஃப்ரீ டைமில் பசங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்க கற்றுக் கொடுங்க. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம நியூஸ் பேப்பர் டெய்லி வரும். காலைல எழுந்த உடனே நியூஸ் பேப்பர் வரும். நம்ம காலைல டைம் எல்லாம் ஈவினிங் ஸ்கூலுக்கு வந்து நியூஸ் பேப்பர் படிப்போம். இப்போ நியூஸ் பேப்பரே படிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ நியூஸ் பேப்பர் யார்கிட்டையும் வாங்குறது எல்லாம் டிவிலே பார்த்துறோம். நியூஸ் பேப்பர் படிக்க கற்றுக் கொடுங்க. இங்கிலீஷ் பேப்பராக இருந்தாலும் சரி, தமிழ் பேப்பராக இருந்தாலும் படிக்க கற்றுக் கொடுங்க. ஹேண்ட் ரைட்டிங் அழகாக வீட்டில் உட்கார வச்சு எழுத வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.